உலகின் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு, நான் பார்வையடைய, ஐஸ் பிரைட். வாசிக்க வேண்டிய பகுதி எபேசியர் 1ஆம் அத்தியாயம் 17ஆம் வசனம் முதல் 2ஆம் அத்தியாயம் 5ஆம் வசனம் வரை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கும் அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். எல்லா துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்திற்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது செயல்படுகிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியும் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாமிசமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இன்றைய மனப்பாட வசனம் மத்தேயு 6:22. கண் தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். The eye is the lamp of the body. If your eyes are good, your entire body will be full of light. The eye is the lamp of the body. இன்றைக்கு இந்த தியானத்திலே நமது கண்களுக்காக ஆண்டவரை நோக்கி ஒரு வேண்டுதல் ஏறெடுப்போம்.
பரம தந்தையே, திறக்கிறவராக உம்மை வணங்குகிறேன். என் உடல் உமது ஆலயமாக அல்லவோ உள்ளது. என் கண்களை நீர் திறக்கும்படி இதோ உம்மிடம் வருகிறேன். உமது திருக்குமாரனின் இரத்தத்தினால் அவைகளை கிரயமாக கொண்டு உமக்கு சொந்தமாக்கிக் கொண்டீர் அல்லவா? உமது தொடுதலின்றி நான் மனக்குருடனாயிருந்தேன். என் கண்கள் தெளிவாய் பார்க்கும்படி இன்னொரு முறை என் கண்களை தொடும் ஆண்டவரே. என் கண்களிலிருந்து விழவேண்டிய செதில்கள் இன்னும் எத்தனை எத்தனையோ. எல்லாரையும் சகோதர சகோதரிகளாக காண கிருபை செய்யும். உமது திருமறையில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என்னுடைய கண்களை திறந்தருளும். எனக்கு கரையின் கூழாங்கற்கள் அல்ல, ஆழத்தின் முத்துக்கள் வேண்டும் ஆண்டவரே. கண்களுக்கு தெரியாத மறைவான புதையல்களை கண்டெடுக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. நான் அவ்வப்போது பயந்து விடுகிறேன். என்னை சுற்றிலும் முகாமிட்டிருக்கும் உமது தூதர்களின் படையை காணும்படி என் கண்களை திறந்தருளும். பல முறை அன்றைய தீர்க்கதரிசியின் வேலைக்காரனை போலவே உலக பொருட்களையே நம்பி அவைகளையே சார்ந்து உமது தெய்வீக பாதுகாவலுக்கும் எனக்கு பணி செய்யும் உமது தூதரின் ஒத்தாசைக்கும் குருடனாகிறேன். உலகத்தையே பார்த்து பார்த்து உள்ளதையும் இழந்து போகாதபடி என் கண்கள் மேலேயே நோக்கிக் கொண்டிருக்க அருள் புரியும். என் கண்களில் நின்று கன நித்திரையை ஆண்டவரே நீக்கிவிடும். உமது மேன்மையான அழைப்பை நான் அறிந்து கொள்ளவும், உமது வல்லமையின் மகத்துவத்தை வணங்கவும், பரிசுத்தவான்களிடத்தில் உமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தின் செல்வத்தை அறிந்து மகிழவும் எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தாரும். நீர் எனக்காக ஏற்பாடு செய்திருக்கிற என் கண்கள் காணக்கூடாதவற்றை உமது ஆவியானவர் தாமே எனக்கு தொடர்ந்து வெளிப்படுத்துவாராக. உன்னதங்களில் வீற்றிருக்கிற பரவசத்தை பிதாவே நான் எப்பொழுதும் இழந்து போகாதிருப்பேனாக.
விளைந்திருக்கிற வயல் நிலங்களை பார்க்கும்படியாகவும் என் கண்களை திறந்தருளும். எனது நலன், எனது குடும்பம், எனது ஊர், எனது மாவட்டம், எனது மாநிலம் என்று எனக்கு தெரிந்தவைகளையே சுற்றி சுற்றி கவனத்தை செலுத்துவதால் சில வேளைகளில் எனது கண்களை ஏறெடுத்து பார்க்க தவறிவிடுகிறேன். வழிகாட்ட யாரும் இல்லாதவர்களாய் தவிக்கும் திரள் கூட்ட மக்களை கண்டு மனதுருகச் செய்யும் அந்த பாக்கியத்தை எனக்கு தாரும். எப்பொழுதும் அணிந்து கொள்ளும்படி நீர் எனக்கு அளித்திருக்கும் மிஷனரி தரிசன கண்ணாடியை நான் என்றுமே கழற்றாதிருக்க உதவி செய்யும். அழியும் மாந்தரை கண்டவுடன் அன்பரின் கண்கள் கலங்கினதே. ராப்பகல் தேவ முன்னிலையில் கண்ணீரால் தம் முகம் கழுவினாரே. கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் நன்றாய் ஒளி பெற்றிருக்கும். எங்கள் மகாபெரிய தேவனே, கண்ணின் முக்கியத்துவத்தையும் தரிசனத்தினுடைய அத்தியாவசியத்தையும் உம்முடைய திருவசனத்திலே ஆங்காங்கே நாங்கள் படித்த திருச்சத்தியங்களின் அடிப்படையில் இன்று உம்மை நோக்கி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இன்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கண்களையும் கர்த்தர் திறந்தருளும். உம்முடைய ஆன்மீக ஆசீர்வாதங்களை பார்க்க உதவி செய்யும். உன்னதங்களில் வீற்றிருக்கிற மகிமையை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். எங்களை சுற்றி தேவையுள்ளோருடைய தேவைகளை புரிந்து கொள்ள, அவர்களுக்காக மனதுருக எங்களுக்கு அப்படிப்பட்ட கண்ணீர் நிறைந்த கண்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்கள் கண்களில் இருக்கிற வறட்சியை நீர் எடுத்து போடும். உம்மை இன்னும் கேள்விப்படாது தொலைவிடங்களிலே பாவத்திலேயே மடிந்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான மக்களை குறித்த ஒரு தூர தரிசனத்தை கர்த்தர் எங்களுக்கு தாரும். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் திறந்து பார்க்கும் பொழுது உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு எங்கள் கண்களை திறந்திரணும். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, தேவையானால் 2 முறை நீர் எங்கள் கண்களை தொட்டருளும் ஆண்டவரே. தெளிவாய் பார்க்க உதவி செய்யும். கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிற மிஷினரி தரிசனத்தை எந்த காரணத்தை இட்டும் நாங்கள் மங்கி போகாதபடி எப்பொழுதும் ஆண்டவரை விழிப்புள்ளவர்களாக, கூர்மை உள்ளவர்களாக, தெளிவான பார்வையுடையவர்களாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.